ஒரு பொண்ணு ஒன்று நான் பார்த்தேன், சென்டிமீட்டர் சிரிக்க சொல்லி கேட்டேன். அவ சிரிச்சா சிரிப்புல 100 பேரு செத்து போயிட்டான். அந்த 100 பேரை சிரிக்க வச்சு சாவடிச்சது நம்ம jyothika அவர்கள் தான். jyothika அவர்கள் வந்து எக்ஸ்பிரஷன் குவீன் அப்படின்னு சொல்லி நிறைய பேரால பட்டம் பெற்றிருக்காங்க. அதனால தான் வந்து பி வாசு அவர்களோட டைரக்ஷன்ல சந்திரமுகி அப்படின்ற திரைப்படத்துல சூப்பரா நடிச்சிருந்தாங்க நம்ம jyothika அவர்கள். அதுக்கப்புறமா கல்யாணம் பண்ணிட்டு கொஞ்சம் இண்டஸ்ட்ரியை விட்டு தள்ளி இருந்த jyothika அவர்கள் 36 வயது நிலை அப்படின்ற திரைப்படம் மூலமா ரீஎன்ட்ரி கொடுத்தாங்க. ரீஎன்ட்ரி கொடுத்த நம்ம jyothika அவர்கள் 2000 and 2010 வரைக்கும் இருந்த ரசிகர்கள் மனசை கொள்ளையடிச்சிட்டு போயிருந்தாங்களா, அதே ரசிகர்கள் இப்ப திரும்ப jyothika is back அப்படின்னு சொல்லி கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க. jyothika அவர்கள் 36 வயது நிலை படத்தோட ஹிட்டுக்கு அப்புறமா இப்போ மகளிர் மட்டம் அப்படின்ற திரைப்படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்துல ஒரு டாக்குமெண்ட்ரி director ஆ நடிச்சிருக்க நம்ம jyothika அவர்கள் இந்த திரைப்படம் மூலமா எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெண்களை மையப்படுத்தி எடுத்திருக்கக்கூடிய இந்த திரைப்படத்துல வந்து பெண்களுக்கான விழிப்புணர்வான நிறைய விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திரைப்படம் வந்து என்னோட கெரியர்ல ஒரு முக்கியமான திரைப்படமா இருக்கும் அப்படின்னு சொல்லி jyothika அவர்கள் சொல்லியிருக்காங்க. jyothika அவர்கள் வந்து அடுத்ததை விஜய் 61 அப்படின்ற மூவில நடிக்க போறதா நிறைய செய்திகள் கேள்விப்பட்டோம். அதுக்கப்புறமா அந்த கதை வந்து எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி jyothika அவர்கள் அந்த படத்துல இருந்து விலகினதுக்கு அப்புறமா நித்யா மேனன் அவர்கள் இந்த திரைப்படத்துல நடிக்க ஆரம்பிச்சாங்க. இப்போ 2 நாளைக்கு முன்னாடி ஒரு அபிஷியல் நியூஸ் நமக்கு கிடைச்சது. அதுதான் வந்து jyothika அவர்கள் பாலாவோட டைரக்ஷன்ல ஒரு மூவி நடிக்க போறாங்களா. பாலாவோட டைரக்ஷன்ல நம்ம jyothika அவர்கள் நடிக்க போறாங்க அப்படின்னு சொன்ன உடனே நிறைய பேர் வந்து திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அச்சச்சோ, பாலா அவர்கள் வந்து நிறைய டிஃபரெண்டான ஜானர்ல எடுப்பாரு, அதுல எப்படி நம்ம jyothika அவர்கள் செட் ஆவாங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறமா இது வட சென்னையை பேஸ் பண்ண திரைப்படம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சென்னையை பேஸ் பண்ணி எடுக்கக்கூடிய இந்த திரைப்படத்துல நம்ம jyothika அவர்களோட கேரக்டர் என்ன அப்படின்னு சொல்லி நிறைய பேர் யோசிச்சுட்டு இருந்தாங்க. அந்த கேரக்டர் என்ன நீங்க தெரிஞ்சுக்கணுமா? இப்போ சொல்றேன் கேளுங்க. jyothika அவர்கள் இந்த திரைப்படத்துல வந்து ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் நடிச்சிருக்காங்களா. போலீஸ் இன்ஸ்பெக்டர்னா சாதாரண போலீஸ் இன்ஸ்பெக்டர் இல்லைங்க, அதிரடியான போலீஸ் இன்ஸ்பெக்டர் jyothika அவர்கள் இந்த திரைப்படத்துல நடிக்க போறதாவும் நிறைய நியூஸ்ல சொல்லிட்டு இருக்காங்க. இந்த திரைப்படத்தை பத்தின இன்னும் நிறைய செய்திகளை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்க ஃபில்மி பீட்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு நிறைய சினிமா பத்தின செய்திகள் தெரிய வரும்.